ரகுராம் ஜாதகத்தில் ஒரு கண்டை இருக்குதுன்னு அதுக்காக ரத்த சம்மந்தப்பட்ட உறவு தான் இந்த பூஜையை செய்யணும்னு சொல்லி ஜோசியர் வந்து சொல்கிறாங்க.
குடும்பத்தில்
இருக்கிறவங்க எல்லாருமே சரி அப்படி செஞ்சிடலாங்கிறாங்க. ரகுராம் மட்டும் இல்லை இல்லை அவள் வந்து தான் இந்த பூஜையை பண்ணி நான் உயிரோடு இருக்கணும்னா அதுக்கு அவசியமே இல்லை, அப்படி ஒரு பூஜை தேவையே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பாட்டி ரொம்பவே பதட்டப்படுறாங்க. என்ன ரகு இப்படி சொல்றியே, உனக்கு உன் பொண்ணு முக்கியம் இல்லைன்னு நீ சொல்லலாம், ஆனால் எனக்கு நீ முக்கியம் அல்லவா?
நீ
என்னோட பையன் பணி நீ எப்பவும் நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அதுக்காக இந்த பூஜைக்கு நீ ஒத்துக்கணுங்கிறாங்க. அம்மா என்னம்மா இது, பெத்த அப்பாவையும் குடும்பத்தையும் வேண்டான்னு ஒதுக்கிட்டு கட்டின புருஷனே போதும்னு சொல்லி போனவ வந்து எனக்காக பூஜை பண்ண வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க ரகுராம். சரிப்பா, இதுக்கு வேற ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு நான் ஜோசியரை கேட்குறேன்னு பாட்டி ஓடி வந்து ஜோசியர்கிட்ட கேட்குறாங்க. ஜோசியர் எல்லாத்துக்கும் காதுபட சொல்றாங்க, இருக்குதே மூணு சுமங்கலி பொண்ணுங்க வந்து இந்த பூஜையை செய்யலாம், பெத்த பொண்ணு வரலைன்னாலும் பரவாயில்ல, சுமங்கலி பொண்ணுங்க செஞ்சாவே இதுக்கு நல்ல பலன் உண்டுன்னு சொல்லிடுறாங்க ஜோசியர். ரகுராம் சரி அப்படின்னா செஞ்சிடலாங்கிறாங்க. குடும்பத்தில் அத்தனை பேரும் சரின்னு பூஜைக்கு தயாராக இருக்காங்க. ஜோசியர் வெளியில போனதுக்கப்புறம் மாயா போய் ரொம்பவே நன்றி சொல்றாங்க. சாமி தனாவை வர வச்சு எப்படியாவது இந்த பூஜையை செஞ்சிடறேங்கிறாங்க.
நான்
அப்போ ஜானகி அம்மா ஓடி வந்து, இதனால ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு இந்த பரிகார பூஜை செய்ய முடியாம போயிட்டா என்ன செய்யறது, தடங்கள் வந்துடாம நடக்கணும் இல்லைங்கிறாங்க.
மாயா
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராது பெரியமா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் விடுங்கிறாங்க மாயா. பூஜைக்கான ஏற்பாடுகள் செய்யறாங்க. அங்க ரகுராம் வீட்டுக்கு மூணு சுமங்கலி பொண்ணுங்க வராங்க. அவங்கள சந்தேகப்பட்டுக்கிட்டு பார்வதியும் பத்மாவும் இது யாருன்னு நம்ம பார்த்தே ஆகணும், இதுல ஒருத்தர் தனாவா இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்படுறாங்க. அப்போ மணிவண்ணன், மாயா, ஜானகி இவங்க எல்லாருமா சேர்ந்து பத்மாவையும் பார்வதியும் திட்டுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, உங்க அண்ணன் மேல கொஞ்சம் கூட உனக்கு அக்கறையே இல்லையா? இந்த பூஜையை நல்லபடியா நடத்தி முடிக்கணும்னு நாங்க நினைக்கிறோம், நீங்க என்னடானா இது யாரு என்ன எவரு ஏதுன்னு கண்டுபிடிச்சு அண்ணங்கிட்ட போட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களா? இந்த பூஜையை நிறுத்தணும்னு இப்படியெல்லாம் ஏற்பாடு பண்றீங்களா அப்படின்னு சொல்லி திட்டவும், ஐயோ அண்ணி அப்படியெல்லாம் இல்லைங்க நீ, இது யாருன்னு தெரிஞ்சுக்கலாம் தான் நாங்கள் வந்து பார்க்க வந்தோங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தெரிஞ்சுக்க வேண்டாம், நல்லபடியாக பூஜை முடிஞ்சா போதும்னு சொல்லி நல்லபடியாக பூஜையை முடிச்சுட்டு போறாங்க. இது எப்படியோ புவனேஸ்வரிக்கு தெரிஞ்சு போயிருது. புவனேஸ்வரி ஏதாவது ஒரு சிக்கல் விடுக்கணுமே அப்படின்னு நினைச்சிட்டு உடனே ரகுராமுக்கு ஃபோன் பண்றாங்க. வந்ததுல உன் பொண்ணு தானே வந்து உன்னை உயிரை காப்பாத்தினான்னு சொல்றாங்க. இதை கேட்ட ரகுராம் கோவப்படுறாங்க. அப்பதான் கதிருக்கும் மாயா தனா இவங்க எல்லாத்துக்கும் கார்த்திக்கு ஜாமீன் முடிஞ்சிருச்சால இன்னும் அவன் சுத்திட்டு இருக்கானா, அந்த திமிரில் தான் இந்த புவனேஸ்வரியும் நம்மளையே கண்காணிச்சிட்டு இருக்காளா, இருக்கட்டும் இவங்களுக்கு ஒரு ஆப்பு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தனா கதிர் மாயா இவங்க மூணு பேருமா சேர்ந்து உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போய் அங்க கார்த்திக்கு ஜாமீன் முடிஞ்சது இன்னும் எதுக்காக விட்டு வச்சிருக்கீங்க, அவன் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே மேல மேல எங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்காங்க, நீங்க எப்படியாவது அவனை அரெஸ்ட் பண்ணி போட்டே ஆகணும்னு போய் கதிர் தனா மாயா மூணு பேரும் கேட்கவும் இன்ஸ்பெக்டர் ஜாமீன் முடிஞ்சதே இன்னமும் எதுக்கு அவனை விட்டு வச்சிருக்கணும், சரி வாங்க உடனே போய் கைது பண்ணிட்டு வரலாங்கிறாங்க. சரி அவன் எங்க இருப்பான்னு தெரியுமான்னு கேட்குறாங்க. அவன் வீட்டில் தான் இருக்கான் சார், நான் இப்போ கூட பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி கதிர் தான் புவனேஸ்வரி வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க.
இன்ஸ்பெக்டர்
இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் கதிர் இவங்க எல்லாருமா புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வந்ததுமே உள்ள தட்டப்பட்டான்னு உள்ள போறாங்க. அங்கே ரூம்ல காட்டி நல்லா ஜாலியாக வாக்மேன் வச்சு பாட்டு கேட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் போனதும் அதோ உள்ளதான் பாட்டு கேட்டுட்டு இருக்கான், போய் இழுத்துக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் கான்ஸ்டபிள் போறாங்க. அப்ப கூட கார்த்திக் கவனமா பார்க்கல. பார்த்ததுக்கு அப்புறம் என்னது எதுக்காக வீட்டுக்கு வந்திருக்கீங்கிறாங்க. என்னப்பா உன்னை ஜாமீன்ல தான் விட்டு வச்சிருக்கோம், நீ வந்து கையெழுத்து போடல, என்னைக்கு நீ ஆஜராகணும், வரலையே, உன்னை வந்து கூட்டிட்டு போகணுமா என்ன மாப்பிள்ளைய நீயே, உன்னை வந்து கூட்டிட்டு போனா தான் வருவியா அப்படின்னு சொல்லி அடிச்சு இழுத்துட்டு போறாங்க. அப்போ புவனேஸ்வரியும் பரமேஷும் பார்த்துட்டு என்னது எதுக்காக எங்க வீட்டுக்கு நீங்க வந்திருக்கீங்க, நாங்க தான் முறையா ஜாமீன் வாங்கிட்டோம்ல, திரும்ப திரும்ப வீட்டுல வந்து ஏன் சார் இப்படி தொந்தரவு கொடுக்குறீங்கன்னு கேட்குறாங்க.
அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க, என்னம்மா உங்க பையனுக்கு ஜாமீன் முடிஞ்சது உங்களுக்கு தெரியலையா? நாங்க சொல்லிட்டா உங்களுக்கு ஞாபகப்படுத்தணுமா என்ன அப்படின்னு போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. இது கேட்ட புவனேஸ்வரி, என்ன சார் சொல்றீங்க, ஜாமீன் முடிஞ்சதா சார்? இவன் சொன்னான்னு வந்து இப்படியே இழுத்துட்டு போவீங்கன்னு கேட்குறாங்க. கதிர் சொல்றாரு, இதை பாருங்க, நான் சொல்லியெல்லாம் இழுக்கணுங்கிறது கிடையாது, நீங்க செஞ்ச தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறீங்க, அவ்வளவுதான். அவ திரும்ப திரும்ப எங்க குடும்பத்துக்கு டார்ச்சர் கொடுத்துட்டே இருக்கான், அந்த தொந்தரவு தாங்க முடியாதனால தான் இப்போ நான் மறுபடியும் புகார் கொடுத்து கூட வந்திருக்கேங்கிறாங்க கதிர். டேய், எல்லாம் நீ செஞ்ச வேலையா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டான்னு புவனேஸ்வரியும் பரமேசும் கோவப்படுறாங்க. போதும் நிறுத்துங்க, உங்க வீட்டு பையன் செஞ்ச தப்புக்கு இனிமே அவன் இருக்க வேண்டிய இடமே லாக்அப் தான், அவனை இனிமே நீங்க நினைச்சாலும் வெளியில எடுத்துட்டு வர முடியாதுன்னு சொல்லி போலீஸ் இன்ஸ்பெக்டர் தட்டி இழுத்துக்கிட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த புவனேஸ்வரி, சார் சார் அவன் என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, அவனுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், தயவு செய்து அவனை விட்டுருங்க சார், எங்க வீட்டுக்கு அவன் ஒரே வாரிசு, அவன் இந்த வீட்டில் தான் இருக்கணும், தயவு செய்து சொல்லுங்க சார், மறுபடியும் என்ன செய்யணுமோ நாங்கள் அதை செய்யறோங்கிறாங்க. நீங்க என்ன செஞ்சாலும் சரி, இனிமே அவனுக்கு ஜாமீன் கிடைக்க வாய்ப்பில்லை, நீங்க ஜாமீன் முடியறதுக்குள்ளேயே நீங்க வந்திருக்கணும், வராதுதான் பெரிய தப்பு, அதான் நாங்களே வந்து இழுத்துட்டு போக முடியும் ஆயிப்போச்சு, அதனால இவனுக்கு பெரிய தான் கொடுக்கணுமே தவிர இனிமே இவனுக்கு எந்த சலுகையும் கிடையாதுன்னு சொல்லி இழுத்துட்டு போறாங்க.
தண்டனை
இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கதிர் சிரிக்கிறாங்க. இந்த பக்கமா புவனேஸ்வரியும் பரமேசும், டே எல்லாத்துக்கும் காரணம் நீதானே, உன் குடும்பத்துல ஒருத்தரை நான் அழிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு துள்ளி குதிச்சிட்டு இருக்கிறாங்க புவனேஸ்வரி.
தொல்
அதையும் நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க கதிர். எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாயாவும் கதிர் தான், இவங்க ரெண்டு பேர்ட்டையும் ஏதாவது ஒரு வழியில மடக்கணும், நம்ம எப்படியாவது இந்த ரகுராம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி பரமேசும் புவனேஸ்வரியும் ரெண்டு பேருமா சேர்ந்துக்கிட்டு ரகுராம கொலை பண்றதுக்காக முயற்சி பண்றாங்க. நம்ம என்ன முயற்சி பண்ணனாலும் எப்படியாவது மாயா தெரிஞ்சுக்கிட்டு அவ ஏதாவது ஒரு திட்டத்தை போட்டு நம்மளை தோக்கடிச்சிடறா. இவளை இப்படியே விடக்கூடாது, நம்ம ரகுராம கொல்றதுக்கு முன்னாடி இந்த மாயாவை ஏதாவது பண்ணியே ஆகணும் அண்ணன் அப்படிங்கிறாங்க புவனேஸ்வரி. ஆமா தங்கச்சி, இந்த மாயானால தான் ரகுராம் குடும்பத்தை நம்மளால கிட்டையே நெருங்க முடியல பாத்தியா. ஆனா இந்த மாயா ஏதாவது ஒரு தந்திரம் பண்ணி அன்னைக்கு சொத்தையும் பிரிக்க விடாம பண்ணிட்டா, குடும்பத்தையும் பிரிக்க விடாம பண்ணிட்டா. ஆனா எப்படியோ தனாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியாச்சு, இனிமே தனா அந்த வீட்டுக்குள்ள போக முடியாது. இருந்தாலும் எப்படியோ மாயா அந்த தனாவை வச்சே பரிகாரத்தை பண்ணி முடிச்சிட்டா பாத்தியா. இவங்க என்னதான் பரிகாரம் பண்ணாலும் சரி, ஆனா ரகுராம் நம்மகிட்ட இருந்து தப்பிக்கவே கூடாது. ரகுராம முதல்ல கொலை பண்ணணும், அவன் கொன்னாதான் அந்த குடும்பமே செதஞ்சு போகும், செதறி போகும். அப்பதான் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கும். அந்த குடும்பத்தை கலைச்சு விடணும். நம்ம என் பையன் கார்த்தி நம்ம வீட்டு வாரிசை திரும்பவும் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டாங்கல்ல, அவங்கள சும்மாவே விடக்கூடாது புவனேஸ்வரி, என்ன செய்யணுமோ சொல்லு, நானே துணிஞ்சு போறேங்கிறாங்க இப்போ பரமேசு. அண்ணே நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுக்கெல்லாம் அந்த மகாலிங்கம் இருக்காரு, அவரை வச்சு எப்படியாவது அந்த குடும்பத்தை தூண்டி விட்டோம்னா போதும், அப்படியே பத்திக்கிட்டு எரியும், அதுக்கான ஒரு வழி சொல்றேங்கிறாங்க புவனேஸ்வரி. அப்படியா, என்ன செய்ய போற அப்படின்னு கேட்கவும், ஆமாண்ணே பொண்டாட்டி ஜானகி கோயிலுக்கு வருவாள்ல, அவளுக்கு ஒரு ஆபத்துன்னு சொல்லி ரகுராமுக்கு ஃபோன் பண்ணுவோம், கண்டிப்பா பொண்டாட்டி மேல இருக்கிற பாசத்துல ரகுராம் தானியே வந்து நம்ம கிட்ட சிக்குவான்.
அவன்.